சாணக்கியத்தனத்தால் சாதனை புரியும் சனி பகவானை அதிபதியாக கொண்ட கும்பம் ராசி அன்பர்களுக்கு சூரியன் 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். இந்த காலகட்டத்தில் நண்பர்களும் உதவி தாமதமாக உங்களுக்கு கிடைக்கும். புதிய முதலீடுகளை கவனமாக செய்யுங்கள். உலவுகின்ற நிலவால் வேலையில் உற்சாகம் உங்களுக்கு ஏற்படும். செவ்வாய் 11 மற்றும் 12ஆம் இடத்துல இருப்பதால் தொழில் மிக முன்னேற்றமாக நடக்கும். புதன் 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. அதனால் பெண்களால் பொருள் வரவு உண்டாகும். வீடு வாசல் சொத்து சுக பிராப்தம் உங்களுக்கு இந்த வாரத்தில் ஏற்படும். குரு பகவான் 3ஆம் இடத்துல இருப்பதால் போட்டியாளர்கள் பொறாமைப்படும் அளவுக்கு வியாபாரத்தை நீங்கள் நடத்துவீர்கள். உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு உண்டாகும். சுக்கிரன் 11ஆம் வீட்டில் இருப்பதால் உங்கள் வளர்ச்சியை கண்டு உறவினர்கள் விரோதம் பாராட்டுவார்கள். சனி பகவான் ராசியிலே இருக்கிறார். அதனால் நண்பர்களை கவனமாக தேர்ந்தெடுங்கள். கட்டிட வேலை பார்ப்பவர்கள், இரும்பு சம்பந்தப்பட்ட வேலையில் இருப்பவர்கள் எச்சரிக்கையுடன் தொழில் செய்ய வேண்டும். ராகு